நேற்றைய தினம் கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி கழுதூர் கிராமத்தைச் சார்ந்த கழுதூர் கிராமத்திற்கு அருகில் உள்ள கழுதூர் துணை கிராமமான அரியநாச்சி கிராமத்தில் கழனியில் வேலை செய்வதற்காக சென்ற 5 பெண்கள் எதிர்பாராத விதமாக மழை பெய்து கொண்டிருந்த போது இடி தாக்கி இடி விழுந்த காரணத்தினால் சம்பவ இடத்திலேயே 4 பெண்களும் இறந்திருக்கிறார்கள். ஒருவர் மட்டும் பெரிதும் பாதிக்கப்பட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின் அடிப்படையில் இரவு 2 மணிக்கு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு நான் நேரடியாக சென்று இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை நேரடியாக சந்தித்து அவருடைய உறவினர்களுக்கு ஆறுதலை தெரிவித்து அவருக்கு உதவி செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு இரவோடு இரவாக திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கின்ற இறந்தவர்களின் 4 உடல்களையும் இரவு வந்து பார்த்துவிட்டு அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதலை சொல்லிவிட்டு இன்று காலை மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின் அடிப்படையில் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யா செந்தில் IAS அவர்களும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் நேரடியாக மருத்துவமனைக்கு வந்து அவருடைய உறவினர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லி மாண்புமிகு முதலமைச்சருடைய இரங்கலையும் அவர்களுக்கு தெரிவித்து, மாண்புமிகு முதலமைச்சர்கள் இரங்கல் தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா 5 லட்சம் ரூபாய் வழங்கச் சொல்லி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த தொகை அவருடைய குடும்பத்திற்கு நேரடியாக வங்கி கணக்கு சென்றுவிடும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்பாராமல் நடந்த இந்த நிகழ்வு, அதுவும் என்னுடைய சொந்த ஊரான கழுதூர் கிராமத்தில் நடந்திருப்பது மிகவும் எனக்கு வேதனை அளிக்கிறது, மிகுந்த வலியை தந்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர்களும் தன்னுடைய இரங்கலை தெரிவித்ததோடு என் குடும்பத்திற்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்திற்கு நான் தொடர்ந்து என்னுடைய உதவிகள் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் அவருடைய இறுதி சடங்கு செலவிற்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் என்னுடைய சார்பிலே ரூபாய் 50,000 அவருடைய இறுதிச் சடங்கு செலவிற்காக வழங்குகிறேன் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், உயிரிழந்தவர்களுக்கு 5.